MM ஆன்மீக கலசம். வார்க்கி ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
இப்படியே பிடிச்சிக்கிறீங்களா? ஓகே.
இப்படி வச்சு. அனைவருக்கும் மதிய வணக்கம். இங்கே இதற்கு முன் பேசிய தங்கப்பாண்டி ஐயா அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொன்னார். ஜோதிடம் எல்லாரும் பார்க்குறோம், ஆனால் கண்டிப்பாக படிச்சுக்கிட்டே இருக்கணும்னு, அது இல்லைங்களா? ஏன்னா எல்லாருமே ஜோதிடர்கள் தான். இப்போ நம்ம கிளாஸ் 1ஆம் கிளாஸ் படிக்கிறோம். இந்த 1ஆம் கிளாஸ் படிக்கிற எல்லா குழந்தைகளும் பாஸ் ஆயிடுறாங்களா? ஆல் பாஸ் வேற. ஆனால் ஒரு 10 பேர் நல்லா படிப்பாங்க, 15 பேர் வந்து சுமாராக படிப்பாங்க, சில 5 பேர் ஒன்றுமே தெரியாமல் இருப்பாங்க. ஆனால் எல்லாமே குழந்தைகள் தான். அது மாதிரி தான் நம்மளோட இதில் ஜோதிடத்தை ஆர்வமாக மெயின் வந்து பார்த்திங்கன்னா சில ஆர்வங்களாக ஆர்வத்துடன் படித்து ஆர்வத்துடன் கற்றுக்கிட்டாதான் இந்த மூளைக்கு நம்மளுக்கு ஏறும். அப்போ தான் துல்லியமாக நம்மளால் சொல்ல முடியும். ஜோதிடம் என்பது சோதிடம், ஜோதிஷம். ஒரு பதில திடமாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு தான் ஜோதிடம். இப்போ நான் வந்து சில சூட்சமங்கள், இப்போ ஜோதிடம் என்பது வந்து சில சூட்சமங்களை வந்து சொல்லி கொடுக்கறது தான். எப்படி பார்க்கணும் அவர் சொன்னார். இப்போ ஒருத்தர் வராங்க, அவங்க வந்து உட்காரும் போதே நம்ம வந்து இதற்கு தான் நீங்கள் வந்திருக்கீங்கன்னு சொன்னால் நம்ம என்ன சொல்லுவோம்? உடனே அசந்து போயிடுவாங்க. அதுதான் அவங்களுக்கு நமக்கு தேவை. நம்ம வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்ம அதில் 10 பாயிண்ட் நம்ம எடுக்கக்கூடாது. அவங்க உட்காரும் நேரம், அதனால தான் நிமித்தம், காலம், நேரம், போரை, நட்சத்திரம், ராசி, லக்னம் எல்லாமே அந்தந்த நாளுக்கு இருக்கு. ஏதாவது ஒரு நாளுக்கு இல்லாமல் இருக்குங்களா? எல்லா திதி எல்லாமே ஒரு ஒரு நாளைக்கும் மாறக்கூடியது. அப்போ அந்த அனைத்தையும் படிக்கிறது தானே ஜோதிடம். அப்போ அந்த அனைத்தையும் வைத்து தான் அவங்க எதுக்காக வந்திருக்காங்க, என்ன விஷயத்துக்காக வந்திருக்காங்கன்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது மெயின் ஒரு ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா திரேகானம், திரிகோணம். நம்ம வந்து திரேகானம், திரிகோணம், அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா கேந்திரம். இந்த திரேகானத்தை எதற்கு பயன்படுத்துகிறோம், திரிகோணத்தை எதற்கு பயன்படுத்துகிறோம், கேந்திரத்தை எதுக்கு பயன்படுத்துகிறோம்? இந்த 3 விஷயம் நம்மளுக்கு தெரியுமா?
இந்த திரேகானங்கிறது ஒருவனுடைய மருத்துவ ரீதியா உடல் நிலையை நிர்ணயிக்கக்கூடியது திரேகானம். அப்ப இந்த திரேகானத்தை யாருமே எடுக்கிறது இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா திரிகோணம் சொல்றாங்க, கேந்திரம்னு சொல்றாங்க. அப்ப இந்த திரேகானத்தை வைத்து தான் ஒருவருடைய உடல் பாகம், உடல் உறுப்பு, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நடைமுறை, அவங்க வம்சாவளிகளை நிர்ணயிக்கக்கூடியது. இன்னைக்கு சூரியனும் சந்திரனும் முதல் திரேகானம் இல்லையா? அப்ப இந்த முதல் திரேகானத்துல ஒருவர் இருந்தா என்ன அர்த்தம்? மடங்கி விரியற இடம் எல்லாமே அவங்களுக்கு பிரச்சனை. இப்படி மூன்று விதமா திரேகானத்தை நம்ம வந்து வகுத்து வச்சிருக்கோம். அதே மாதிரி கேந்திரம் தனியா திரிகோணம் தனியா எடுக்காதீங்க. என்னோட கருத்து வந்து கேந்திரம் திரிகோணம் தனித்தனியான ஒரு அமைப்பு கிடையாது. கேந்திரத்துக்குள்ளதான் திரிகோணம் உண்டு. நீங்க அது வந்து அதனால நான் வந்து இந்த இடத்துல வந்து சில சூட்சமங்கள், எல்லோருக்கும் ஜோதிடம் தெரியும். இந்த ஜோதிடத்துல சில சூட்சமங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஈஸியா பலன் சொல்லலாம். எல்லாரும் சம்பாதிக்கிறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஜோதிடம் எல்லா ஒரு தொழிலையும் சம்பாதிக்கிறது ரொம்ப முக்கியம். ஆனா ஒருவரை மனம் உருகி அவங்க மனசு சந்தோஷப்படுற அளவுக்கு ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்கறது ஜோதிடம் தான். மற்ற விஷயம் வந்து நீ வேலை செஞ்சா மட்டும்தான் அதுக்கு உழைப்பு ஊதியம் கிடைக்கும். இங்க வாய்மொழியில நம்ம மூளையை வச்சு செயல்படக்கூடிய ஒரே விஷயம் இந்த ஜோதிடம் தான். அடுத்தது இந்த ஜோதிடத்துல தான் பெண்களுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பெண்களையும் கௌரவப்படுத்தி, ஆண்களுக்கு நிகராக பெண்களை கௌரவப்படுத்தி ஒரு விஷயத்துல அவங்களையும் ஒரு நிலையான ஜோதிடர் ஆக்குறது இந்த ஜோதிட உலகம்தான். அதுல முதன்மையான இடம் முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கே சாரும். ஏன்னா ஒவ்வொரு முறையும் அவருடைய மாநாட்டில் அத்தனை பெண்களுக்கும் ஆண்களுக்கு என்ன மதிப்பு மரியாதை பரிவட்டம் உண்டோ அது அனைத்தும் பெண்களுக்கும் உண்டு. இப்ப பரிவட்டம்ங்கிறது ஆண்களுக்கு தானே, கரெக்டுங்களா? ஆனா முகுந்தன் முரளி ஐயாவுடைய இதுலதான் எல்லாத்துக்கும் ஈக்குவலான ஒரு அமைப்பு இருக்கு. அப்போ அந்த விஷயத்துல முகுந்தன் முரளி அப்படிங்கிறவருக்கு அந்த பேருக்கே எவ்வளவு ஒரு அர்த்தம் இருக்கு. அப்ப அந்த அர்த்தத்துக்குரிய ஒரு மனிதர் மென்மேலும் வளர என்னுடைய இன்னைக்கு இருக்கக்கூடியதை நான் வாழ்த்தி தெரிவிக்கிறேன். அடுத்தது இந்த கேந்திரத்துல இப்ப வந்து 1ஆம் இடம், இப்ப கேந்திரம்னா என்ன? 1 4 7 10. இந்த 1 4 7 10 ஒவ்வொரு விஷயம் எடுத்துக்கோங்க. முதல்ல வந்து 1ஆம் இடம். இந்த 1ஆம் இடத்துல ஒரு திரிகோணம் உண்டு. 1ஆம் இடத்துக்குன்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு லக்னம் வந்து 1ஆம் இடமா இருந்து அதுல கேந்திரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல 5 9 திரிகோணமா அமைஞ்சிருக்கும். கரெக்டுங்களா? நீங்க அதை வந்து உங்க ஜாதக கட்டத்துல 1ஆம் இடம் கேந்திரமா இருந்து அதுல 5 9 அவங்களுக்கு அது திரிகோணம். அப்ப நீங்க எப்படி பார்க்கணும்னா இந்த திரிகோணம் என்பது அவங்களுடைய எல்லா பிரச்சனை அப்படின்னா பிரச்சனை இல்லாம சந்தோஷம், பூர்வ புண்ணியத்தை அனுபவிப்பாங்களா, அவங்களுடைய தொழில் ஸ்தானம் 1லேருந்து 5, 5லேருந்து 9, 9லேருந்து 1 எல்லா கட்டமும் உள்ளடங்கிறதா. இதை 4 வகையா பிரிச்சிருக்காங்க. அர்த்தம், காமம், மோட்சம், தர்மம். இந்த லாஸ்ட்ல மோட்சத்துக்கு கொண்டு வந்துடுறாங்க தர்மம். 4 வகையா பிரிச்சிருக்காங்க. அப்ப இந்த 4 வகையில தான் நம்ம இந்த திரைக்கானம், இந்த கேந்திரமும் திரிகோணமும் அமைஞ்சிருக்கு. அப்ப அதுல முதல் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா 5 9 உங்களுக்கு திரிகோணமா அமையுது. அப்ப இந்த முதல் அமைப்புல 5 9 இருக்கக்கூடிய இடத்துல எந்த கிரகங்கள் இருக்கோ அது உங்களுக்கு பர்ஃபெக்டா வேலை செய்யும். சரிங்களா? அது வந்து அர்த்த திரிகோணம்னு சொல்லுவாங்க. அடுத்தது 10ஆம் வீடு. அப்ப எங்க ஏன் நம்ம 10ஆம் இடத்துக்கு போறோம்னா வரிசைப்படி பார்த்தீங்கன்னா மோட்சஸ்தானங்கிறது கடைசி போயிடுது. அப்ப இந்த 10ஆம் வீடு உங்களுக்கு கேந்திரமா இருந்துச்சு அப்படின்னா 2 6 தான் உங்களுக்கு திரிகோணம். அப்ப இந்த 10ஆம் இடம் என்பது கர்மாஸ்தானம். அப்ப கர்மாவும் 6ஆம் இடமும் ஒன்னாயிடுதா? அப்ப இந்த 6ஆம் இடத்துல ஒரு கிரகங்கள் இருந்து 2ஆம் இடத்துலயும் ஒரு கிரகங்கள் இருந்தா இந்த 10ஆம் இடம் உங்களுக்கு நல்லா வேலை செய்யும். அப்ப இந்த திரிகோணத்துல கேந்திரத்தை ரீதியா தான் நீங்க திரிகோணத்தை எடுக்கணுமே ஒழிய நீங்க தனித்தனியா எடுத்தீங்கன்னா பலன் சொல்லவே முடியாது. அப்ப எப்படி எடுக்கிறது? எல்லாமே 1 5 9 நல்ல பலன் தானே. ஏன் கேந்திரம் திரிகோணம் ரெண்டு ஃபர்ஸ்ட் வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. திரிகோணம் என்பது நம்ம வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடியது, நல்ல விஷயங்களை. கேந்திரம் என்பது நம்ம வாழ்க்கையை அப்படியே மாற்றி அமைக்கக்கூடியது. ஏன்னா அதுல கர்மாதிபதி உட்கார்ந்துருக்காங்க. அப்ப இந்த மாற்றி அமைக்கக்கூடிய அமைப்பு நம்மளுக்கு நல்ல கிரகங்கள் உண்டாங்கிறது தான் அந்த திரிகோணத்தை பார்க்கணும். அப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு அமைப்பு உண்டு. அப்ப இந்த திரிகோணத்துக்கு என்ன அப்படின்னா அர்த்த திரிகோணம்னு பேரு, அர்த்த திரிகோணம். அடுத்தது 7ஆம் வீடு நம்மளுக்கு கேந்திரமா அமைஞ்சிருச்சு அப்படின்னா 3 11 உங்களுக்கு திரிகோணமா அமைஞ்சிரும். அப்ப 3 7 11 இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு காம திரிகோணம். 7ஆம் இடம் வந்து நம்மளுக்கு திருமணம். அப்ப நீங்க எங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த கேந்திரம் 7ஆம் இடத்தை எடுத்துக்கோங்க. அங்கிருந்து இந்த 3 11 நீங்க பார்த்து அந்த கிரகம் நல்லா இருந்தால் மட்டுமே அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். இதை நல்லா வந்து நோட் பண்ணி பாருங்க. அந்த 3 11 மட்டும் உங்களுக்கு கெட்டுச்சுன்னா என்னதான் நீங்க வந்து திரிகோணத்துல நல்ல கிரகங்கள் இருந்தாலும் உங்களுக்கு வேலை செய்யாது. அப்ப இந்த 3 11 இருக்கக்கூடிய நட்சத்திரத்தையாவது நீங்க ஆக்டிவேட் பண்ணிக்கணும். அப்ப நம்ம வந்து என்ன பண்ணணும், அதற்குரிய கடவுள்களை வழிபாடு செய்யணும். அடுத்தது 4ஆம் வீடு நாலாம் வீடு கேந்திரமா அமைஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு 8, 12 அதுதான் மோட்சம். 12ங்கிறது மோட்சம். அப்ப இந்த கேந்திரத்துல வந்து திரிகோணம் உள்ள அடங்கிருச்சுங்களா? அப்ப இந்த 8, 12 நல்லா இருந்தால் மட்டுமே இந்த ஸ்தானத்தை அனுபவிச்சு மோட்சஸ்தானத்துங்கிற அமைப்பை நாம வந்து தீர்மானிக்க முடியும். சரி, இப்போ ஒரு ஜாதகர் வராங்க, லக்னாதிபதி கெட்டு போச்சு, என்ன சொல்லுவீங்க? முயற்சி இல்லை, கரெக்டுங்களா? எது செஞ்சாலும் 2 தடவை செய்வீங்க, இப்படிதான் நம்ம சொல்லுவோம். அடுத்தது இது எந்த பேசிக்கு. இப்ப தங்கப்பாண்டி ஐயா சொன்ன மாதிரி தான், எப்பவுமே பேசிக்குங்கிற விஷயத்திலிருந்து உள்ளுக்குள்ள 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 போங்க. அப்ப இந்த உள்ளுக்குள்ள போகும்போது தான் நம்ம கிட்ட இருந்த பொக்கிஷங்கள் வெளியில வரும். அப்ப இந்த பொக்கிஷங்கள்னா என்ன? நீங்க சொல்ற இன்னைக்கு வந்து வீதிக்கு வீதி எல்லா விஷயங்களும் உண்டு. ஒரு வீதியில 4 மளிகை கடை, ஒரு வீதியில 4 துணி கடை. அதே மாதிரி இன்னைக்கு ஜோதிடத்திலே நிறைய ஜோதிடர்கள் வந்துட்டாங்க. அப்ப நம்மளுடைய கருத்துகள் கண்டிப்பா பலனுள்ளதாகவும் அர்த்தமுள்ளதாகவும் இருக்கணும். இன்னைக்கு 1ஆம் அதிபதி 2ஆம் அதிபதிங்கிற இந்த பேசிக் பார்க்காதீங்க, ஸ்ட்ரெயிட்டா எங்க போங்க, அவங்களுடைய லக்னாதி ஃபர்ஸ்ட் வந்து இந்து லக்னம்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அப்ப இந்து லக்னத்துக்கு படிதான் மகாலட்சுமி அம்சம் அவங்களுக்கு வரும். அப்ப இந்த மகாலட்சுமி அம்சம் அவங்களுக்கு இருக்கா, அது எந்த கட்டம்னு சொல்ல தெரியணும். ஜோதிட எல்லாருமே வந்து நோட்டு வச்சிருப்போம். பழைய காலத்து ஜோதிட நூல்களாக பாருங்க, நீங்க கொஞ்சம் ஒரு அனலைஸ் பண்ணி பாருங்க. நம்ம லக்னம்னு போட்டுக்கிற இடத்துல எல்லாம் ஈ போட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்க அந்த லக்னத்தை மட்டும்தான் அவங்க கணக்கு எடுத்திருப்பாங்க. இப்போ லக்னாதிபதி கெட்டு போச்சு, என்ன சொல்றீங்கன்னா முயற்சி சரியில்லை சொல்லாதீங்க. எங்க பார்க்கணும்? விதி, கதி, மதி, விதி, இந்த 3 விஷயம் இருக்கா நம்மளுடைய ஜாதகத்துல? கதி, மதி, விதி. கதி என்றால் லக்னத்தை பார், லக்னம் கெட்டு போச்சுன்னா மதி என்றால் சந்திரனை பார், சந்திரன் கெட்டு போச்சா சூரியனை பார். இந்த மூணுமே ஒருத்தருக்கு கெடாது, எல்லா விஷயமும் கெட்டு போகாது. உடனே சந்திரன் சரியில்லை, ராசி சரியில்லை, உன் லக்னம் சரியில்லைன்னு அப்படியே ஜீரோவாக்கிடாதீங்க. அப்போ கதி என்றால் லக்னாதிபதி, மதி என்றால் சந்திரன், விதி என்றால் சூரியன். அப்போ சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த 3 கிரகங்களும் மிகவும் வலிமை வாய்ந்தது, முதன்மையான கிரகம்னு நான் சொல்லுவேன். அப்ப நம்ம பாவ கிரகத்துல சூரியன் வந்து சேர்ந்திருக்காரு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் சூரியன் என்பது ஆத்மாக்காரகன், சூரியன் என்பது விந்து. ஒரு விந்து இல்லை என்றால் எப்படி உருவாகும்? இந்த விந்து எப்படி வச்சு முளைக்க வைக்கிறோம்? மதி என்ற சந்திரன் நம்மளுக்கு நீர் வேணும், சந்திரன்கிறது நீர் வேணும், நிலக்காரகங்கிறது செவ்வாய். அப்போ இந்த விந்து என்பது நிலமான ஒரு நிலக்காரனை உங்களுக்கு முளைக்க வச்சாதான் சந்திரனாகிய நீர் உங்களுக்கு ஊற்றி இருந்தால் மட்டும்தான் அதிலிருந்து முளைக்கக்கூடியது. அப்ப இந்த முளைக்கக்கூடியதான் சுக்கிரன், புதன், சனி, ராகு, கேது.
புரியுதுங்களா? அப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க? குரு. ஒரு செடி முளைச்சாதான் அதுல இருந்து ஞானம் பிறக்குது, நம்மளுக்கு அதுல இருந்து தான் எல்லா விஷயங்களும் கிடைக்கணும். அப்ப முதல் கிரகம் எதுங்க? சூரியன். இப்ப சூரியனை சுற்றி தானே கோள்கள் உண்டுன்னு நம்ம சொல்றோம். சந்திரனை சுற்றி கோள்கள் இருக்குன்னு சொல்றோமா? அப்ப ஏன் சூரியனை சுற்றி கோள்கள்னா சூரியன் பக்கத்தில் நெருங்க முடியாது, அதனால் அவர் நெருப்பு கிரகம், அதனால் அவர் பாப கிரகங்கள் ஒரு லிஸ்ட்ல வந்துடுறாரு. ஆனா என்ன பொறுத்தளவுக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய் நிலையான ராஜ கிரகங்கள், குரு அடுத்த பக்கம்தான். புரியுதுங்களா? இவங்க முளைச்சாதானே செடி முளைக்கும், செடி முளைச்சாதான் காய் காய்க்கும், காய் கிடைச்சாதான் உங்க நீங்க எல்லாம் சாப்பிட முடியும். சாப்பிட்டா உயிர் வாழ முடியும், உயிர் வாழ்ந்தாதான் ஒரு குருவை தேடி போக முடியும். அப்ப குரு கடைசி போயிட்டாரு. நம்மளோட இதுல என்ன சொல்றாங்க? நம்மளோட இதுல பாத்தீங்களா, அப்பா அம்மா ஃபர்ஸ்ட் அதுல தானே கொண்டு வராங்க, குருன்னு கொண்டு வந்திருக்காங்களா? அப்ப அங்க முதன்மையான இடம் அப்பாவுக்கு உண்டா? அப்ப சூரியனே முதன்மையான இடம். அப்ப எப்ப ஒரு ஜோதிடம் பார்த்தாலும் சூரியனை வைத்தே பாருங்க, அதுதான் அவங்களுடைய கதியை நிர்ணயிக்கக்கூடியது. அப்ப இந்த சூரியனுடைய நட்சத்திரத்துல எந்த கிரகங்கள் ஃபர்ஸ்ட் இருக்குன்னு நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது சந்திரனுடைய நட்சத்திரத்துல எந்த கிரகங்கள் இருக்குன்னு நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது செவ்வாயோட நட்சத்திரத்துல, இந்த 3 நட்சத்திரத்துல என்ன கிரகங்கள் எந்த விஷயங்கள் இருக்கோ அதை அவங்க கண்டிப்பா அனுபவிச்சே தீருவாங்க. அதுல எந்த மாற்றமுமே கிடையாது. இப்போ சந்திரனோட அமைப்புல பார்த்தீங்கன்னா இப்ப ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க, சூரியனோட கார்த்திகை அப்படின்னா கண்டிப்பா அவங்க ஒரு உயர்ந்த நிலையை என்னைக்கு இருந்தாலும் அந்த தசாபத்தில் அனுபவிப்பாங்க. அப்ப இதுக்கு எங்க கொண்டு வரணும் அப்படின்னா செவ்வாய் தசை, சூரிய தசை, இல்ல புத்தி, அந்தரம், இது எல்லாத்தையும் பார்த்து ஒரு பதிலை சொல்லுங்க. அது உங்களுக்கு நிலையான ஒரு பதிலா இருக்கும். இதோட சேர்ந்து அப்படியே ஒரு திரேக்கானத்தை கொண்டு வந்துருங்க. அப்ப இந்த திரேக்கானம் உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா ஒருவனுடைய மனநிலையை கண்டிப்பா சுட்டி சுட்டி காட்டக்கூடிய அமைப்பு. அடுத்தது ஐயா சொன்ன மாதிரி இப்போ ஒருத்தர் வந்து உட்கார்ந்துருக்காங்க, எதை வச்சு எதுக்காக வந்திருக்கான்னு நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க? நம்ம வந்து அவங்களுடைய ஜாதக கட்டம். அப்ப அவர் என்ன சொன்னாரு? ஜாதக கட்டமே நம்மளுக்கு தேவையில்லை, நம்ம ஒரு பதில் சொல்லணும். அப்ப அன்னைக்குள்ள மாந்தி, ஒவ்வொரு நாள் இருக்கக்கூடிய மாந்தி, சந்திரனை பார்க்கறதுக்கு முன்னாடி மாந்தியை பார்க்கணும். அப்ப அந்த மாந்தி எந்த கட்டத்துல, யாருடைய அமைப்புல, எந்த லக்னத்திலையா இல்ல ரெண்டாம் பாவத்துல விழுந்திருக்கா? அப்ப இந்த கோச்சாரமும் அவருடைய ஜாதக கட்டத்தையும் மேல போடுங்க. எப்பவுமே அதுதான் ஒரு சுழற்சி. அப்ப அந்த மாந்திங்கிறது எத்தனை, இப்ப வந்து சந்திரன் வந்து 2.5 நாளைக்கு அப்புறம் மாறிட்டு இருக்கும். ஆனா மாந்தி எத்தனை நாளைக்கு ஒரு தடவை மாறும்? அதோடைய மாற்றம் 4 கட்டங்கள் மாறி மாறி குதிச்சு போகக்கூடியது. இது யாருக்காவது தெரியுமா?
இப்போ இன்னைக்கு ஒரே வீட்டில் 4 பேர் வராங்க. ஒருத்தருக்கு நீங்கள் ஜாதகம் போடுறீங்க, அவங்களுக்கு கோச்சாரம் போடுறீங்க, அவங்களுக்கு இப்போ மேசத்தில் மாந்தி விழுந்திருக்கு. அடுத்தவருக்கு போடுங்க, அவங்களுக்கு சிம்மத்தில் மாந்தி இருக்கு. அப்போ மாந்திங்கிறது அங்கே எங்கே கொண்டு வந்திருக்காங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஒருவருடைய நீ எங்கேயும் தேடாத, அவங்களுக்கு இதுதான் பிரச்சனை. அப்ப மாந்தி கிட்ட இருந்து திரேகாணம் எடுங்க, மாந்தி கிட்ட இருந்து நீங்க கேந்திரம் எடுங்க, மாந்தி கிட்ட இருந்து நீங்க திரிகோணத்தை எடுங்க. அப்ப அந்த இடத்துடைய பிரச்சனையை நோக்கி மட்டும்தான் வந்திருப்பாங்க. இது மட்டும் சொல்லுங்க, அவங்களுக்கு கண்டிப்பா பர்ஃபெக்டான ஒரு பதில் அவங்களுக்கு கிடைச்சிடும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன சூட்சமங்கள் தான். அடுத்தது தோஷங்கள். இந்த தோஷம் அப்படின்னு சொல்றோம். தோஷங்கள் எல்லாம் எங்கிருந்து உருவாகுது? நம்ம வந்து ஜாதகத்தை பத்தின தோஷங்கள் சொல்றோம், நாகதோஷம் அந்த தோஷம். ஆனா எல்லா ஜோதிடத்திற்கும் எல்லா ஜோதிடர்களுக்கும் ஒரே ஒரு சின்ன ஒரு என்னுடைய தாழ்மையான ஒரு கருத்து என்னன்னா, புராணங்களை படிங்க. எல்லாரும் புராணங்களை படிங்க. புராணங்கள்ல இருந்து மட்டுமே தான் தோஷங்கள் உருவாக்கப்படுகிறது. இப்ப செவ்வாய் தோஷம் எதிலிருந்து உருவாக்கப்படுகிறது? சூரிய சனியினுடைய புராணத்திலிருந்து. செவ்வாய் தோஷமே சனியினுடைய புராணத்திலிருந்து தான் உருவாக்கப்படுகிறது. புத்திர தோஷம் எதிலிருந்து உருவாக்கப்படுகிறது? புத்திர தோஷம் வேற, புத்திரத்துடைய சோகம் வேற. அப்ப இந்த புத்திர தோஷம் அப்படின்னா மகாபாரதம், புத்திர சோகம் என்றால் ராமாயணம். புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? புத்திர சோகம், ராமனை விட்டு தசரதன் பிரிஞ்சு வாழ்ந்தது புத்திர சோகம். அப்ப ஐந்தாம் பதி கெட்டு போன நம்ம என்ன சொல்றோம்? பாலரிஷ்ட தோஷம், புத்திர தோஷம். அங்க எங்கிருந்து உருவாக்கப்படுது? எல்லாமே புராணங்கள்ல இருந்து உருவாக்கப்படுகிறது. அப்ப இந்த புராணங்களை நீங்க நல்லா கத்துக்கிட்டாவே என்ன அர்த்தம்னா, நம்ம ஈஸியா மற்றவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுகிறது. அதே போல புத்திர சோகம் என்பது என்ன? அது சரி. புத்திர தோஷம்னா எங்க? மகாபாரதம், குந்தியோடைய மகன் கர்ணன். அப்ப அது புத்திர தோஷமா? அவர் வந்து பிறந்து தன்னுடைய குழந்தைய அப்பவே வந்து ஆற்றில வந்து அவங்க வீசினதுனால புத்திர தோஷம். அப்ப புத்திர தோஷம் வேற, உங்களுடைய புத்திரத்துடைய சோகம் வேற. இந்த ரெண்டு அர்த்தத்திலுமே அந்த அஞ்சாம் அதிபதி இருக்கு. ஆனா நம்ம பொதுவா என்ன சொல்றோம்? தோஷம். நாகதோஷம் எங்கிருந்து உருவாக்கப்படுகிறது? மகாபாரதத்திலிருந்து. அப்ப இந்த மகாபாரதத்திலிருந்து மட்டும்தான் நாகதோஷத்துடைய அமைப்பே வந்தது. நாகத்துக்கு முக்கியத்துவமே அங்கிருந்து தான் வந்தது. அப்ப இந்த பரிஷத்து மகாராஜாவுக்காக ஜனமேஜயன் வந்து உருவாக்கப்பட்டது தானே யாகம். அந்த யாகத்தின் மூலியமா தான் நாகதோஷம். அது வரைக்கும் உங்களுக்கு யாருக்குமே நாகத்தை பத்தி தெரியாது. நாகத்திற்கு எத்தனை பேர்கள் உண்டு நம்மளுக்கு தெரியாது. நம்ம எல்லாமே வந்து 7 கன்னிமார்கள்னு சொல்றோம். ஆனா அவர்களெல்லாம் 8 அட்டமர்கள்னு சொல்லுவாங்க. அப்ப அதுல தட்சகன் முதன்மை, வாசுகி முதன்மை. அப்ப இந்த வாசுகியும் தட்சனும் மட்டும்தான் அந்த யாகத்துல வந்து முதன்மையா இருந்து எல்லா பாம்புகளும் அழிந்தாலும் அவர்கள் அழிவதில்லை. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நாகத்திற்கு முக்கியத்துவம் கண்டிப்பா கொடுக்கணும். எந்த தோஷத்திலிருந்து தப்பிச்சாலும் சூரிய தோஷம், மாங்கல்ய தோஷத்துல இருந்தும் நாக தோஷத்திலிருந்தும் தப்பிக்க முடியாது. அது ஒன்லி பிரேயர் மட்டும்தான். அப்ப அந்த பிரேயர் என்ன சொல்லுவாங்க, இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு நிறைய பேர் வந்து ஜாதகம் கேட்க வருவாங்க, ஏங்க நாகதோஷம் இருக்கு, அதுதாங்க நான் கோயிலுக்கு போய் தீர்த்துட்டேங்கம்பாங்க. அது ஒரு நாள் விருந்து சாப்பாடு, ஒரு நாள் விருந்து சாப்பாடு தினமும் நம்ம சாப்பிடணும்ல. அப்ப தினமும் பிரேயர் பண்ணா மட்டும்தான் அது நம்மளுக்குள்ள ஜீவித்து அதோடைய பலாபலனை நம்மளுக்கு கொடுக்கும். இதுதான் என்னுடைய கருத்து. அப்ப சின்ன சின்ன விஷயங்களை ஆழமா நீங்க யோசிச்சு எதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணும், எதையெல்லாம் நம்ம தெரிஞ்ச ஒரு ஜாதகம் சொல்லணும்னு தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பா நம்ம பர்ஃபெக்டான ஒரு ஜோதிடரா உருவாகலாம். தினமும் ஒரு விஷயத்த படிங்க, தினமும் படிங்க. இப்ப சூரியனுக்குன்னா ஒரு 10 காரகத்துவம் இருக்கு. ஆனா 10 மட்டும்தான் இருக்கா? 10 × 10 100 காரகத்துவம் இருக்கு. அசையும் பொருள், அசையா பொருள் எல்லாமே இருக்கு. அப்ப இது எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கலனாலும் பரவாயில்ல, என்னென்ன தேவைகளோ அதை மட்டுமாவது நம்ம தெரிஞ்சுக்கணும். குருவோடைய அமைப்பை நம்ம சொல்றோம், 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. அப்ப 64 கலைகளை முதன்மையான அமைப்பு பார்த்தீங்கன்னா 16 விஷயங்கள் மட்டும்தான். இந்த 16 என்ன அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கை நடைமுறை. அதனாலதான் 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. ஏன் 64லும் சொல்லலாம் இல்லையா? அப்படி நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் என்னங்கிறத நம்ம பகிர்ந்து எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் படிங்க. புராணத்தை படிச்சீங்கன்னா நீங்க ஈஸியாகவும் ஜாதகம் சொல்லலாம், மிகப்பெரிய ஜோதிடர் ஆகலாம். கண்டிப்பா எனக்கு உடல்நிலை சரியில்லை. முதல்ல இங்க வந்து பேச வாய்ப்பு கொடுத்ததற்கு முரளி முகுந்தன் ஐயாவிற்கு மிக மிக நன்றி. அவர் இங்க எனக்கு வந்து வாழ்நாள் சாதனை விருது வாங்கி கொடுத்தவர். டாக்டர் பட்டம் என்னை வந்து ஜெயம் ஜெய்சிங்கிற ஒரு அமைப்பை டாக்டர் பட்டம் பெற்று என்னையும் கௌரவித்து ஒவ்வொரு மாநாட்டிற்கும் என்னை வரவழைத்து ஒவ்வொரு எங்கெல்லாம் கருத்தரங்கு இருக்கு உங்களுடைய கருத்துக்களையும் அங்கே நீங்க பகிர்ந்துக்கோங்கன்னு சொல்லி என்னை ஒவ்வொரு இடத்துக்கும். அதனால தான் அவர் சொன்னார், பெண்களுக்கு முதலிடம் கொடுத்து. அவர் என்னைக்காவது கோவிச்சு பார்த்துருக்கீங்களா? நம்மளாவது கொஞ்சம் சடனா கோவிச்சுக்குவோம், கோபமே வராத ஒரு பர்சன். அதனால அவரு மூலியமா இன்னைக்கு வந்து தங்கப்பாண்டியன் ஐயாவே சொல்லிட்டாரு, அவரெல்லாம் எங்கேயோ இருக்கிறாரு, நம்மளாம் சாதாரணமா இருக்கணும். ஒவ்வொருத்தரும் முகுந்தன் முரளி ஐயா மாதிரி வரணும்னு யோசிங்க, கண்டிப்பா நம்ம வந்துருவோம். சரிங்களா? வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு கருத்துக்களையும் சிறப்பான ஒரு நுணுக்கத்தையும் அழகான முறையில் அற்புதமான முறையில் விளக்கத்தை கொடுத்தாங்க. அந்த புராண கதைகள் இருந்தால் தான் எல்லா வகையிலுமே நம்ம சிறப்பாக பலன் சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை, மிகவும் நுணுக்கமான ஒரு விஷயத்தை மேடம் அவர்கள் கொடுத்துருக்குறாங்க. அவர்களுக்கு நம்முடைய பாக்கியலட்சுமி மேடம் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போட்டி சிறப்பு செய்ய இருக்கின்றார்கள்.
அவருக்கு ஒரு சிறு அன்பளிப்புங்க.
சிறு அன்பளிப்பு ரூ. 20,001 அப்படிதானே மேடம்? அடுத்தபடியாக கொடுமுடியிலிருந்து சதீஷ் ஐயா அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து ஒரு சின்ன ஒரு உரை ஒற்றி ஆற்றிய பிறகு பாக்கியலட்சுமி மேடம் அவர்கள்.